இந்த 10% அலோகேஷன் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றேன், இல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ETFலயோ இல்ல எல்லா அசட்ஸும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்றதை நம்ம கன்சிடர் பண்ணுமா, இல்ல என்கிட்ட பிசிக்கலாவே எங்க வீட்டுல எங்க குடும்பத்துல கொடுத்த நகைகள்லாம் இருக்கும், இது எல்லாத்தையும் சேர்த்து 10%ன்னு எடுத்துக்கணுமா?
இல்லை, அந்த ஃபிசிக்கல் வந்து நம்ம கன்சிடர் இதில் பண்ணல.
ஓகே.
ஏன்னா ஃபிசிக்கல் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஃபங்க்ஷன் போட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம வந்து அஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட் அசட் கிளாஸுங்கிற பார்க்குறப்ப 10% வந்து இதை நம்ம கன்சிடர் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம சவுத் இந்தியன்ஸ் தான் ஹையஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம ஊரில் இருக்க தாய்மார்கள் தான் அதிகப்படியான கோல்டு வச்சுருக்காங்க. ஸோ மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டோட அவங்ககிட்ட கோல்டில் ஜாஸ்தியே இருக்குது.
ஓகே.
ஸோ அஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்கள் 10% சொல்கிறோம். அது இல்லாமல் தான் சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ அந்த மாதிரி கன்சிடர் பண்ணுறப்ப நீங்கள் வீட்டில் வச்சுருக்க நகை, யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணுற நகையோ ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வச்சுருக்க நகையோ இதில் நம்ம இன்க்ளூட் பண்ணல.
ஓகே.
உங்களோட போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று இருக்கிறப்ப அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள மல்டிபிள் அசட்ஸ் கிளாஸஸை வந்து இன்க்ளூட் பண்ண சொல்கிறோம். அதில் வந்து 10% கோல்டுக்கு அலோகேட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதில் வந்து நம்ம எந்த முறையில் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து ETFs கன்வீனியண்ட்டாக இருக்கும், அதில் யூஸ் பண்ணிக்கிறது பெட்ரு.